ஐயோ சனீஸ்வரனா, நமக்கு வேண்டாம்ப்பா. அஷ்டமச்சனியாக இருக்கட்டும், கண்டகச்சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டமச்சனியாக இருக்கட்டும், அங்கு சனியாக இருக்கட்டும், பொங்கு சனியாக இருக்கட்டும், கருமச்சனியாக, சில கிரகங்களை பார்த்தாலே நம்ம ஆளுக்கு தொடையெல்லாம் நடுங்கும். பேரை கேட்டால் சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி. அந்த இந்த ஆண்டு நடைபெற்ற சனி பெயர்ச்சியில் சில ராசிகள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அப்பாடா சனீஸ்வரன் என்னை விட்டாண்டா அப்படின்னு நினைப்பாங்க. தெய்வம் அன்று கொள்வான் என்பது அந்த காலத்து பழமொழி, தெய்வம் இன்று இன்றே கொள்ளும் என்பது இந்த காலத்து பழமொழி. அருணகிரியாரே சொல்லற சும்மா இரு. ஒரு அஞ்சாறு வருஷமாகவே இந்த கும்பராசியும் மீனராசியும் படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. சனீஸ்வரன் உங்களை பிடித்துட்டார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் தெரியுங்களா? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. பேச்சாளர் பயிற்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளுடன் கூடிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்ம கொஞ்சம் ஜாதகத்தை பற்றி பேசலாம்னு இருக்கிறோம். காரணம், சாமி என்னால் ரொம்ப கஷ்டம் தாங்க முடியல சாமி, என்ன பண்ணுறேன்னே தெரியல, எந்த கிரகம் எனக்கு சரியில்லை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்க மாட்டேது, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆக மாட்டேது, நான் என்ன பண்ணாலும் தடங்களாகவே இருக்குது, இந்த ஜாதகத்தை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்களேன். இதற்கெல்லாம் ஜாதகங்களை பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் அப்படின்னா, அப்போ இந்த ஜாதகம் எவ்வளவு முக்கியங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்ட இந்த ஜாதக அமைப்பானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. சில கிரகங்களை பார்த்தாலே நம்ம ஆளுக்கு தொடையெல்லாம் நடுங்கும். பேரை கேட்டால் சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி அந்த பேரை கேட்டாலே நம்ம ஆளுங்களுக்கு பயம் தானாக தன்னாலே வந்துடும். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சனீஸ்வரன். இந்த சனீஸ்வரனை பற்றி பெரும்பாலான மக்கள் அவர் கெட்டவர், ஐயோ சனீஸ்வரனா நமக்கு வேண்டாம்ப்பா, அவர் நல்ல தெய்வமே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் அவரை போல ஒரு நல்ல தெய்வம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ஜாதக அமைப்பு இருக்குங்க இல்லையா, அதை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். இதற்கு மந்தக்கிரகன் என்று பேருண்டு. இந்த இருபத்தி ஒன்பது வருடங்களில் ஒரு மனிதனை ஏழையாக்கவும் முடியும், ஏழையாக இருந்தவனை பணக்காரனாக ஆக்கவும் முடியும். காரணம் அவரவர்கள் செய்து வந்த கர்ம வினை. கர்மக்காரகன் சனீஸ்வரனுக்கு என்ன பேரு? கர்மக்காரகன். உங்க எல்லாருக்கும் தெரியும் நலமகராஜா, நிகழ நாட்டின் மன்னனின் நலமகராஜா உங்களுக்கு தெரியும். இவர்களுடைய கதைகள் என்ன? பெரும் செல்வந்தராக இருந்து, ஒரு மாமன்னனாக இருந்து எல்லா சுபபோகங்களையும் அனுபவித்த ஒரு மன்னன் தன் மனைவியை விட்டு காடுகளில் ஒரு பிச்சைக்காரன் கோலத்திற்கு அலைந்து திரிந்தான். அதற்கு காரணம் சனீஸ்வரனுடைய பிடியில் அவர் சிக்கியதனால தான் அப்படி ஒரு சூழ்நிலை உருவானது என்பது வரலாறு சொல்கிறது. அதுவும் நிதர்சனமான உண்மைதான். இந்த ஆண்டு நடைபெற்ற சனி பெயர்ச்சியில் சில ராசிகள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, அப்பாடா சனீஸ்வரன் என்னை விட்டாண்டா அப்படின்னு நினைப்பாங்க. சில ராசிக்காரங்க அடாடா சனீஸ்வரன் என்னை பிடிக்க வராரா ஐயா, அஷ்டமச்சனியாக இருக்கட்டும், கண்டகச்சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டமச்சனியாக இருக்கட்டும், அங்கு சனியாக இருக்கட்டும், பொங்கு சனியாக இருக்கட்டும், கருமச்சனியாக இருக்கட்டும், எந்த சனி இருந்தாலும் சனீஸ்வரனை பார்த்து பயப்படுங்கிறது அவசியமே இல்லை. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நீ உன்னுடைய வேலையை சரியாக செய்தால் அவரும் சரியாகவே செய்வார். சனீஸ்வரனை போல அள்ளி கொடுப்பதிலே ஒரு வல்லவன் யாரும் கிடையாது. அதே போல நீ தவறு செய்து அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு மட்டும் நினைச்சிடாத. தெய்வம் அன்று கொள்வான் என்பது அந்த காலத்து பழமொழி, தெய்வம் இன்று இன்றே கொள்ளும் என்பது இந்த காலத்து பழமொழி. உங்களுக்கு ஏழரை சனி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவா, இத்தனை காலம் நான் தெரிஞ்சோ தெரியாமலே ஏதோ பண்ணிட்டேன், இனிமேலாவது நான் ஒழுங்காக இருந்துக்கிறேன், அடுத்தம் பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் இருந்துக்கிறேன். அதை தான் முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு சொல்லுவார், சொல்லற சும்மா இரு. அருணகிரியார் எல்லா சுகபோகங்களையும் விட்டு திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே விழுவதற்கு வந்து முருகப்பெருமானால் காப்பாற்றப்பட்டு அவற்றிருந்து உபதேசம் பெறுகிறார். அருணகிரியாரே சொல்லற சும்மா இரு. இந்த சொல்லற சும்மா இரு என்பதற்கு அர்த்தம், நீ இத்தனை காலம் செய்து வந்த பிழைகளையெல்லாம் விடுத்து இனி எந்த ஒரு பிழைகளோ இந்த இனி எந்த ஒரு தவறுகளோ செய்யாமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இரு. அப்படி இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் சந்தோஷமாக வாழலாங்கிறது தான் அர்த்தம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனி ஆரம்பம்.
மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி, கும்பராசிக்காரர்களுக்கு பாதச்சனி. ஒரு அஞ்சாறு வருஷமாகவே இந்த கும்பராசியும் மீனராசியும் படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் கும்பராசிக்கும் ஒரு அஞ்சு வருஷம் மீனராசிக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃபு கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் மேசத்தை விட்டுட்டீங்களே ஐயா. மேசத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது வயதை கடந்தவர்களுக்கு இது ஒரு அமோகமான வாழ்க்கை. இறைவன் ஒரு முறை வாய்ப்பு கொடுப்பான், அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, எப்படி ஒரு முறை வாய்ப்பு கொடுப்பான் இறைவன், அதை நாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டோன்னா நமக்கு எல்லா வகையிலையும் நன்மையே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இப்போது வந்திருக்குது. ரொம்ப பேராசைப்படக்கூடாது. இத்தனை காலம் சம்பாரிச்சிருப்பீங்க, பத்து ரூபா சம்பாரித்து எட்டு ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க, ரெண்டு ரூபா தான் சேமிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அப்படியே ரெண்டு ரூபா செலவு பண்ணிவிட்டு மீதி எட்டு ரூபாயை சேமிக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்கணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. அகலக்கால் வச்சிங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். ஒரு பயிற்சி தான் செய்யுங்க, வேணாம்னு சொல்ல. ரொம்ப அகலக்கால் வைக்காதீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி, மருத்துவ சார்ந்த செலவுகளில் கவனம் தேவை, உடல் உபாதைகளில் கவனம் தேவை. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எக் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடி வரும். சனீஸ்வரன் உங்களை பிடித்துட்டார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் தெரியுங்களா? உடம்பெல்லாம் முறிச்சு எடுக்கும். காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. நீங்கள் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவராக இருந்தாலும் கூட இப்போ ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி தோணும். பக்கத்தில் டம்ளர் இருக்கும், கொல்லையில் இருக்கிற பொண்டாட்டியை கூப்பிடுவான், ஏ மங்கம்மா இங்கே வாடி, அவள் வரக்க பறக்கன்னு ஒடியாருவா, என்னங்க ஆச்சு, இந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் குடுறி. அடா பாவி பயல, பக்கத்தில் தானே இருக்குது, எடுத்து குடிக்க வேண்டியதானே. இப்படிலாம் பொண்டாட்டி கையால் திட்டு வாங்க வேண்டியதும் இருக்கும், அடி வாங்க வேண்டியதும் இருக்கும். இப்படிலாம் நடந்ததுன்னா உங்களுக்கு ஏழரை சனி உங்கள் வாயிலே வந்துட்டாருன்னு அர்த்தம். அதனால் இது போலலாம் நீங்கள் ஒரு சூழ்நிலையை கண்டீங்கன்னா உஷாராயிக்கிங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்குங்க. அடுத்ததாக சிம்மராசியை பற்றி பார்க்க போகிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். இந்த அஷ்டமச்சனி வந்ததுலேருந்து அந்த சிம்மராசிக்காரர்கள் முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பதட்டம் தானாகவே வந்திருக்கும்.
ஐயா பேஸ்மெண்டம் வீக்கு பாடி ஸ்ட்ராங்குங்கிற மாதிரி அவருடைய நடைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கவலைக்குரியதாக தான் இருக்கும். ஆனால் அப்படிலாம் பயப்படுங்கிற அவசியமே இல்லை. எல்லாருமே தன்னை சனீஸ்வரன் வந்து அஷ்டமச்சனியாக எனக்கு வந்துட்டார், அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட போகிறேன்னு தன்னைத்தானே ஒரு பயமாக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அஷ்டமச்சனி வரும்போது சில சிரமங்கள் வரத்தான் செய்யும், சரிங்களா? ஒரே கல் தான், அடியை வாங்கிய கல் கல்லறையில் சாமியாகவும், அடியை வாங்க பொறுக்க பொறுத்து கொள்ளாத இந்த கல் தான் கோவிலின் படிக்கட்டாகவும் இருக்குது. அது போல தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இப்போ சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய அந்த பனிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், நடைமுறை வாழ்க்கை நடைமுறைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் பொறுத்து நிதானமாக அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை என்பது பிற்காலத்தில் சூப்பராக இருக்கும். இதை மனசில் எப்போதுமே பதிய வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த வாகனம் சார்ந்த விஷயங்கள்லையும் வாகனத்தில் போகிற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. காலில் அடிபடும், கால் வீக்கம் வரும், காலில் வந்து அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதே போல் கண்டக ச சனி, கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி ஆரம்பம். அது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க போகிறதில்ல. ஆனால் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. எது வேணாலும் நடக்கலாம், திடீர்னு எது வேணாலும் நடக்கலாம். நல்லா தான் நடந்து போயிட்டு இருப்பார், புல்லு தடிக்க போட்டு வலிக்க போட்டு உழுவார். அந்த மாதிரி கதையாக தான் இருக்கும் இந்த கண்டகச்சனி வரும்பொழுது மட்டும். உடல் உபாதைகளுக்கு ரொம்ப செலவு வைக்கும், வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய இடர்களிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கு என்னென்ன செய்தால் இந்த சனீஸ்வரனுடைய கோபத்திலிருந்து கொஞ்சம் சாந்தமாகி நம்ம நல்லா இருக்கலாங்கிறதையும் இந்த பெரியோர்கள் சொன்ன வழிமுறைகளை நம்ம இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல்ல சுந்தரகாண்டம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கதை உண்டு. என்னென்னா, ராமாயணத்தில் அனுமன் என்பவர் முக்கிய கதாபாத்திரத்தில் உள்ளவர். அவர் வந்து சிவபக்தியில் மேலோங்கி உள்ளவர். சிவனை வழிபாடு செய்வதில் பெரும் வல்லவர். சிவனை எப்படி ஒரு வழிபாடு செய்வார், அவனை போல பக்தியை உண்மையை செலுத்துவதற்கு ஆட்கள் கிடையாது. அவருடைய பக்தி, அவருடைய உண்மையான பக்தி சனீஸ்வரனால் அவரை எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இதுதான் உண்மை. ஆனால் இங்கே வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ சனீஸ்வரனால் பாதிக்கப்பட்ட பலருடைய உண்மை சம்பவங்கள்லாம் பார்க்கலாமா? மகாராஷ்டிரா மாநிலம் சனி சிக்னாபூர் என ஊரில் ஒரு சனீஸ்வரன் ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்தை சுற்றி உள்ள கிராமங்களை இன்றும் வழக்கத்தில் உள்ளது என்னென்னா, எந்த வீட்டுக்கும் கதவு கிடையாது, எந்த ஸ்தாபனங்களுக்கும் கதவு கிடையாது. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? காரணம், முன்னொரு காலங்களில் அந்த கோவிலை சுற்றி இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு திருடன் திருடிட்டான், ஒரு பொருளை திருடிட்டான். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்வதற்காக அவங்கள் சீர் செலுத்த வேண்டிய அந்த தொகையினை ஒரு திருடன் திருடிவிட்டதாக தகவல். அந்த சம்பவம் நடைபெற்ற அன்றைய இரவு அந்த திருடனின் கனவில் ஒரு வயது முதிர்ந்த கரும் நிறத்துடன் கூடிய ஒரு பெரியவர் கனவுல வந்து, டே பாரப்பா, நீ செய்வது தவறு, நீ செய்ததும் தவறு, அவர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடாது, அவர் பிள்ளைகளுக்காக திருமணத்திற்காக வாங்கி கடனாக வாங்கியுள்ள அந்த பணத்தை திருப்பி அவங்கள்ட்ட கொடுத்துடு அப்படின்னு ஒரு கனவு வந்திருக்குது. இந்த திருடன் அலட்சியப்படுத்தியுள்ளான். கொஞ்ச நாள் கழித்து விபத்து ஏற்பட்டு, எதனால் விபத்து ஏற்பட்டு தெரியுங்களா? யமன் வாகனம் எது? எருமை. அந்த எருமை மாடு முட்டி இறந்தான் என்பது ஒரு நியதி. அந்த எருமை மாடு இருக்கு பாருங்க, அது யார் மாடு தெரியுமா? யார் வீட்டில் திருடினாரோ அந்த நபருடைய வீட்டின் மாடு. புரியுதுங்களா? அந்த உண்மை சம்பவம் நடந்த பிறகு அந்த கிராமங்களில் யார் வீட்லேயும் கதவு வைக்க மாட்டாங்க, திருட மாட்டாங்க என்பது ஒரு ஐதீகம். திருட்டு போகாது என்பது ஒரு ஐதீகம் இன்றைய வரைக்கும் நடைமுறையில் உள்ளது. சரிங்களா? ஒரு ரகசியம் சொல்லட்டுங்களா? சனீஸ்வரனை பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு நேராக திருவன் திருநள்ளாறு போய் யாரை வழிபாடு பண்ணுறாங்க தெரியுங்களா? திருநள்ளாறிலே அமர்ந்திருக்கக்கூடிய தர்பணீஸ்வரர் ஆலயத்திலே இருக்கக்கூடிய சனீஸ்வரனை தான் வழிபாடு பண்ணுறாங்க. அது முறையல்லன்னு நான் சொல்ல வரலை. நீங்கள் வழிபட வேண்டியது எம்பிரான் சிவபெருமானை மட்டும்தான். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானை நீங்கள் சரியாக வழிபட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு கோளும் உங்களை எதுவும் செய்யாது என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.